நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு U G T R B இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆசிரியர் பயிற்சி பயிற்றுனர் தேர்வு. ஸோ இந்த U G T R B ஆசிரியர் பயிற்றுனர் தேர்விற்கு பேப்பர் டூ தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு. ஸோ இன்று நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது இது ஒரு மோட்டிவேஷன் வீடியோ. ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம கொடுக்கக்கூடிய தேர்வை குறித்த முழு எக்ஸ்பிளனேஷனோட இந்த வீடியோ நம்ம கொடுக்கிறோம். குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களின் நூறு சதவீத பணி உத்தரவாதத்துடன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், முழு மாதிரி தேர்வானது கொடுத்துட்டு இருக்கோம். சோ நேற்று வந்து பாத்தீங்கன்னா இந்த முழு மாதிரி தேர்வானது ஆரம்பிக்கப்பட்டது டிசம்பர் பதினேழு. சோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா யூனிட் ஒன்னு யூனிட் ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னா மொழி வரலாறு. சோ இந்த மொழி வரலாறுல வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தையுமே நம்ம இணைத்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நூற்றி ஐம்பது வினாக்களை உள்ளடக்கிய டெஸ்ட் ஆனது நேற்று நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சோ நேற்று இரவு உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த தேர்வுல இதுவரைக்கும் தேர்வு எழுதிய ஆசிரியர்களுடைய மதிப்பெண் ஸோ டோட்டலா கால்குலேட் பண்ணி நம்ம பார்க்கும் பொழுது முதல் மதிப்பெண், சரிங்களா, ஃபர்ஸ்ட் மார்க். ஏன்னா நேற்று நைட்டு தான் கொடுத்துருக்கோம், இன்று காலை. சோ இதற்குள்ள தேர்வு எழுதிய ஆசிரியர்கள்ல ஃபர்ஸ்ட் மார்க் என்ன சொல்லி பார்க்கும் பொழுது நூற்றி பதினெட்டு மதிப்பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்கு. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த ஸ்கிரீன்ஷாட் கொடுத்துருக்கோம். இது அவங்க எடுத்துருக்கக்கூடிய நேரம். சோ அது மட்டும் இல்லாம அவங்களுடைய மதிப்பெண் கிரேடு ஒன் டுவெண்ட்டி தாண்டி இருந்துச்சுன்னா ஏ கிரேட்ல வந்திருக்கும். சோ நூற்றி பதினெட்டுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முதல் மதிப்பெண். இனியும் வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்வு எழுதுவதற்கான இறுதி நாள் சொல்லி பாத்தீங்கன்னா டிசம்பர் பத்தொன்பது இரவு வந்து பாத்தீங்கன்னா பத்து மணி, சரிங்களா. சோ இரவு பத்து மணிக்குள்ள இனியும் தேர்வு எழுதக்கூடிய ஆசிரியர்களுடைய எண்ணிக்கையை நம்ம டோட்டலா வைத்து பார்க்கின்ற போது இப்ப இருக்கிற சூழ்நிலையில ஆசிரியர்களுடைய ப்ரிப்பரேஷன் ஆனது சரியாக போய்கொண்டு இருக்கிறது என்பதுதான் இந்த தேர்வுல நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறக்கூடியது. சோ இரண்டாவது மதிப்பெண் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒண்ணு. சோ ரெண்டு மதிப்பெண்ணுக்கு இடையிலேயே எவ்வளவு மதிப்பெண் வித்தியாசம் இருக்குதுங்கிறத பாத்துக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஐந்து மதிப்பெண்ணுக்கு மேல, சரிங்களா. இதுல ஒரு ஒன்பது, இதுல ஒரு பதினெட்டு, இருபத்தி ஏழு, சரி, இருபத்தி ஏழு மதிப்பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா டிஃபரன்ஸ் இருக்கு. சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தேர்டுல பார்க்கும் பொழுது சோ அடுத்து ஃபோர்த் மதிப்பெண். சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த டைம்ல இருக்கக்கூடியது. எனி டைம் ஆகும் பொழுது மதிப்பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் மாறலாம். நம்ம இறுதி நாள் டிசம்பர் பத்தொன்பது முடிந்த பிறகு டோட்டலா இதை கால்குலேட் பண்ணி எத்தனை பேர் எழுதியிருக்காங்க, எத்தனை பேர் மதிப்பெண் எடுத்திருக்காங்க, ஸோ அந்த டீடைல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுப்பதற்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னியும் பயனுள்ளதாக இருக்கும். ஆகவே குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. சோ அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல தான் நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம். ஆன்லைன்ல கொடுக்கக்கூடிய இந்த தேர்வு எழுதி முடிச்சுட்டு தேர்வோட டேட்டு டிசம்பர் பத்தொன்பது பத்து மணி முடிந்த பிறகு திருப்பி நீங்க அந்த தேர்வுல போய் உங்களுடைய தவறான விடை எது, சரியான விடை எதுங்கிறத நீங்க என்ன செஞ்சுக்கலாம், சரி பார்த்துக்கிறக்கூடிய ஒரு ஆப்ஷன் இருக்கும். சரி பார்த்துக்கலாம். இப்போதைக்கு உங்களுடைய மதிப்பெண் மட்டும்தான் தெரியும். தேர்வோட டேட் முடிஞ்சோன்னா நீங்க போய் பார்த்துக்கலாம். சோ நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா இனியும் இணைந்து கொண்டு இருப்பதன் காரணமாக நம்ம என்ன செய்யறோம், இன்று இரவு இன்று இரவு வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறோம், பத்து மணிக்கு இன்று இரவு பத்து மணிக்கு மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கொஸ்டினை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ரீ அப்லோட் கொடுக்குறோம், ரீ ரீடெஸ்ட் கொடுக்குறோம். ஸோ இந்த கொஸ்டினை மறுபடியும் நம்ம அப்லோட் பண்றோம். ஸோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா புதியதாக இணைந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அது மட்டும் இல்லாம ஏற்கனவே இந்த தேர்வு வந்து பாத்தீங்கன்னா ஒன் டைம் மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும், எழுத முடியும். ஒன் டைம் மட்டும்தான் இந்த தேர்வு நம்ம என்ன செய்ய முடியும், எழுத முடியும். அப்படிங்கிற ஒரு சில காரணங்கள்னால வந்து பாத்தீங்கன்னா தேர்வு எழுத முடியாதவங்க, பாதியிலே தேர்வை விட்டவங்க, ஸோ மீண்டும் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு ரீடெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம கொடுத்துறோம். ஸோ அந்த ரீடெஸ்ட வந்து பாத்தீங்கன்னா நீங்க கரெக்டான வழிமுறைகளை பின்பற்றிங்கன்னா ஒரு முறை மட்டும்தான் இந்த தேர்வு எழுத முடியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில நம்மளுடைய மூன்று மணி நேரம் ஃப்ரீ டயத்தை பார்த்துட்டு சோ நெட்டு எல்லாத்தையுமே சரி பண்ணி வச்சு இந்த தேர்வு எழுதுற மாதிரி இருக்கும். சோ அப்ப நம்மளுக்கு தேர்வுக்கான டேட்டுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஜான்வரி, சரிங்களா, ஜான்வரி வந்து பாத்தீங்கன்னா ஏழுங்கிறது தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சோ இந்த சூழ்நிலையில இன்னியும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணணுங்கிறது இந்த முழு மாதிரி தேர்வு நம்மளுக்கு காட்டக்கூடிய வழிமுறை என்ன பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு யூனிட்லயுமே ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நம்மளுக்கு சப்ஜெக்ட் நாலேஜ் இருந்தாலே போதும், எளிமையாக மதிப்பெண் பெறக்கூடிய அளவுல தான் இருக்கும். வினாக்களுமே வந்து பாத்தீங்கன்னா மிக குறுகிய காலங்கிறதுனால எளிமையான மெத்தட்ல தான் இருக்குங்கிறது தான் கிடைக்கக்கூடிய செய்தி. ஆகவே இதே பேட்டர்ன்ல நீங்க இப்படியே ஃபாலோ பண்ணி போனாலே போதும், நிச்சயமாக நம்மளுக்கு அரசு பணி பெறுவதற்கான வழிமுறையானது நம்மளுக்கு கிடைக்கும்ங்கிறதையும் இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நான் கூடயும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரி பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு, டைம் கம்மியா இருக்குது, ஸோ ப்ரிப்பரேஷன் எப்படி போகுதுங்கிறது ஒரு சில விஷயத்த நம்ம யோசிச்சா கூடயும் நீங்க எடுக்கக்கூடிய மதிப்பெண், ஸோ இதை பார்க்கும் பொழுது இனியும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த டச்ல இருக்கிறாங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம புரிஞ்சுக்கிறோம். சோ இதே பேட்டர்னை நீங்க ஃபாலோ பண்ணி போங்க, நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நம்ம ஒரு பட்டதாரி ஆசிரியராக மாறுவதற்கான வாய்ப்பானது நம்மளுக்கு கிடைக்கும். ஆகவே குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. புதியதாக இணையக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், சோ அவர்கள் சரி, நீங்க அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே தேர்வு எழுத முடியாத ஆசிரியர்கள் இன்று கொடுக்கக்கூடிய தேர்வை எழுதிக்கோங்க. சோ அது மட்டும் இல்லாம இந்த தேர்வுக்கான இறுதி திருப்புதலாக நம்ம என்ன செய்யறோம், question bank, study material, so இது ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். தேவையுள்ள ஆசிரியர்கள் குழுவை தொடர்பு கொண்டு அதை பெற்றுக்கொள்ளலாம். சோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், டெஸ்டும் கொடுத்துட்டு இருக்கோம். சோ இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தகவலாக நம்ம ஷார்ட்டா சொல்லணும்னா வந்து பாத்தீங்கன்னா இதே மெத்தடா அப்படியே ஃபாலோ பண்ணி கொண்டு போங்க. சோ எவ்வளவு ஆசிரியர்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம கொடுக்கக்கூடிய இந்த முதல் தேர்வுங்கிறது நூற்றி ஐம்பது வினாக்களை உள்ளடக்கிய ஃபுல் மாடல் டெஸ்ட் ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னா என்ன மதிப்பெண் வந்திருக்குது. சோ கொஞ்ச நேரம் தான் ஆயிருக்குது, அதற்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா நூற்றி பதினெட்டுங்கிறது இனி இதனுடைய எண்ணிக்கை மாறலாம். சோ அப்படி இருக்கிற பட்சத்துல இனிமேலாவது ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய ஆசிரியர்கள், தேர்வு குழுவில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், சோ இவர்கள் சரியான வழிமுறைகளை பின்பற்றி இனியும் நம்ம படிக்கணும். இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யணும், ஒரு மோட்டிவேஷனா எடுத்துக்கிட்டு சோ இனியும் நம்ம இவ்வளவு மதிப்பெண் எடுக்கிறவங்களும் இருக்கிறாங்க, அப்ப இதற்கு மேல நம்மளும் மதிப்பெண் எடுக்கணும். சோ இந்த மதிப்பெண் எடுத்தவங்க இனியும் இந்த மதிப்பெண்ணை தக்க வைக்கணும், அடுத்த அடுத்த வரக்கூடிய தேர்வுகளை இனியும் இதை விட அதிகமான மதிப்பெண் எடுக்கணுங்கிற ஒரு மனநிலையை உருவாக்கி அதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய ஸ்டடி பிளானை போட்டு கொண்டு போங்க. அடுத்து இரண்டாவது மாதிரி தேர்வானது பத்தொன்பதாம் தேதி நாளை இரவு பத்து மணிக்கு உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதற்கு டாபிக் நம்ம கொடுத்துட்டோம். யூனிட் டூ த்ரீ ரெண்டுமே மிங்கிள் பண்ணி கொடுக்குறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. சோ இங்க கொடுக்கக்கூடிய இந்த பதினோரு முழு மாதிரி தேர்வு என்பது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கற்றல் அடைவுகளை வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறது, எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம், எந்த அளவுக்கு நம்ம உள்ள போக முடியும், எந்த அளவுக்கு நம்ம ஸ்டாண்டர்டா போயிட்டு இருக்கோங்கிறத எல்லாத்தையுமே தெரியப்படுத்தக்கூடியது. ஆகவே முதல்ல ஆன்லைன் டெஸ்ட் எழுதி பழகுங்க. அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டடி பிளானை சரி பண்ணிக்கோங்க. இது நம்மளுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இறுதி வாய்ப்பு. சோ இந்த தகவலை நம்மளுக்கான ஒரு உத்வேகமாக, இவ்வளவு மதிப்பெண் எடுக்கிறவங்களும் இருக்கிறாங்க, அப்ப நம்மளுடைய மதிப்பெண் என்ன, இன்னியும் நம்ம மதிப்பெண்ணை அதிகப்படுத்தணும், அதற்கான வழிமுறைகள் என்னங்கிறத பிளான் பண்ணி கிடைக்கக்கூடிய அந்த பிளானுக்காகத்தான் இந்த தேர்வை நம்ம கொடுத்தோம். சோ இந்த தேர்வை நீங்க பயன்படுத்தி பிளான் பண்ணி இனியும் நம்மளுடைய ஸ்டடி பிளான செம்மைப்படுத்தி மதிப்பெண் அதிகரிப்பதற்கான வழிமுறையை உருவாக்குங்க. இல்லைன்னா இதே பேட்டர்ன்ல போயிட்டே இருந்தோம்னா இனியும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு குறைஞ்ச நாள் தான் இருக்கு. அப்ப இனி இருக்கக்கூடிய நாட்களை சிறந்த முறையில செலவழிப்பதற்கான வழி என்ன, இவ்வளவு மதிப்பெண் வந்திருக்குது, அப்ப இனியும் நம்ம மதிப்பெண் வருவதற்கு நம்ம அதிகரிப்பதற்கு என்ன வழி? சோ இந்த குழுவில் இருக்கிறவங்க இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இந்த மார்க் எடுத்தவங்க, இந்த மார்க்குக்கு குறையா எடுத்தவங்க இனியும் நம்ம மதிப்பெண்ணை அதிகப்படுத்துவதற்கு, இவ்வளவு மதிப்பெண் எல்லாரும் வாங்கியிருக்காங்க, அப்ப நம்மளுடைய மதிப்பெண் இனியும் அதிகரிப்பதற்கு என்ன வழி, அதற்கு என்ன செய்யணும்? சோ அதை பாருங்க. இன்னியும் ஒன்பது தேர்வு யூனிட் வைஸாகவும் ஒரு தேர்வு ஃபுல் மாடல் இருக்கு. சோ இதை ஃபுல்லா நீங்க பார்க்கும் பொழுது உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைச்சிரும். எந்த அளவுக்கு நம்ம ஒவ்வொரு தேர்வு முடியும் பொழுதே எந்த அளவுக்கு நம்ம மதிப்பெண் எடுக்கிறோம், இனி இந்த யூனிட்ல எந்த அளவுக்கு நம்ம நாலேஜ் பெறணுங்கிறதும் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். நம்மளுமே அந்த யூனிட்டினுடைய இம்பார்ட்டன்ஸை ஃபுல்லாமே கிட்டத்தட்ட ஒன் பிப்டி கொஸ்டின்ங்கும் போது இம்பார்ட்டன்ஸை ஃபுல்லாமே நம்ம என்ன செஞ்சிடும் கருதி கிரியேட் பண்ணி கொடுத்துறோம். ஆகவே சுபைக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த தகவலை பின்பற்றுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நீங்க ஒரு பட்டதாரி ஆசிரியர் பயிற்றுனராக மாறுவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு இது. சோ இந்த மதிப்பெண் எடுத்த ஆசிரியர்களுக்கு சுபிக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்து கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு யூனிட்டுக்குமே உங்களுடைய மதிப்பெண்ணை அதிகப்படுத்துவதற்கான வழிமுறையை உருவாக்குங்க. சோ மதிப்பெண் குறைந்த ஆசிரியர்கள் அடுத்த மதிப்பெண்ணை உயர்த்துவதற்கான வழி என்ன, அந்த பிளானை திட்டமிடுங்க, அந்த பிளானை உருவாக்குங்க. உருவாக்கி இது ஒரு மோட்டிவேஷனாக, ஒரு உத்வேகமாக இந்த பகுதியை பயன்படுத்தி உங்களுக்கான அரசு பணியை பெறுவதற்கான வழிமுறையை உருவாக்கி கொள்ளுங்கள். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.